நெக்ஸ்ட் இயர் IPLக்கான மெகா ஆக்ஷன் வந்துட்டு பல விதிமுறைகளை வந்துட்டு மாற்றி அமைச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. பிசிசிஐ அண்ட் ஜெய்சா இனிமே வந்துட்டு நம்ம புள்ளக்குட்டியெல்லாம் வந்துட்டு IPL சேர்த்து விட்டுலாங்க. அதாவது கிரிக்கெட்டை வந்துட்டு ட்ரெயின் பண்ணுங்க குழந்தைகளுக்கு. காரணம் என்னன்னா எல்லாருமே இனி வர இளம் வீரர்கள் அனைவருமே கோடீஸ்வரவங்க தான். அதாவது IPLல பங்காற்றுற பிளேயர்கள், ஓகேவா? அந்த 20 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம்லாம் கிடையாதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக விளையாண்டா கோடீஸ்வரன் தான், ஓகேவா? அந்த மாதிரி ஜெய்சா வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. அதாவது ஒரு போட்டி விளையாடுற பிளேயருக்கு வந்துட்டு 7.5 லட்ச ரூபா வந்துட்டு சேலரி வந்துட்டு கொடுக்க போறாருங்க. இது ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தான். இப்போ 10 லட்சத்துக்கு ஒரு பிளேயரை CSK எடுக்கிறாங்க, லோக்கல் பிளேயர் எடுக்கிறாங்கன்னா எந்த பிளேயராக இருந்தாலும் சரி ஒரு மேட்ச் விளையாண்டா அவங்களுக்கு 7.5 லட்சம், ஓகேவா? அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 கோடியை தாண்டி இருங்க. அதனால வந்துட்டு ஒவ்வொரு இளம் பிளேயருமே நீ IPL விளையாண்டா அவன் கோடீஸ்வரன் தான், சின்னவனாக இருந்தாலும் சரி பெரியவனாக இருந்தாலும் சரி, ஓகேவா? இந்த நிலையில் மேலும் ஒரு புதிய விதிமுறை என்னன்னா CSK 6 வெளிநாட்டு வீரர்களை வந்துட்டு ரீட்டைன் பண்ணிக்கலாங்க CSKல மற்ற அணிகள் அனைவருமே, ஓகேவா? அந்த மாதிரி ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. நாட்டாம டீச்சரை வச்சிருக்காருடோய், அதை நான் பார்த்துட்டேன்டோய் அப்படின்னு கவுண்டர் பண்ணி சொல்லுவார் இல்லையா? அந்த மெத்தட்ல வந்துட்டு 18 கோடிக்கு இலங்கை பிளேயரை CSK தக்க வச்சிருக்காங்க முதல் வீரரா. அதாவது செகண்ட் பிளேயரா தான் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. முதல் பிளேயருக்கு வந்துட்டு 18 கோடி, ஓகேவா? அதாவது முதல் பிளேயரை ரீட்டைன் பண்ணும்போது 18 கோடி அவருக்கு கொடுக்கணும். இந்த நிலையில வந்துட்டு பத்ரனாவுக்கு ஏகப்பட்ட என்ன சொல்றது கிராக்கி என்றே சொல்லலாம். லோக்கல்ல சொல்லப்போனா ஒவ்வொரு டீமும் வந்துட்டு அவருக்கு 20-22 கோடி கொடுக்க கூட தயாரு. அவரை வெளியே விடுங்கயா அப்படின்னு வந்துட்டு பிசிசிஐ நிர்வாகத்திடமிருந்து கேட்க அதெல்லாம் முடியாது முடியாது செல்லாது செல்லாதுன்னு CSK வந்துட்டு அவரை முதல் பிளேயரா 18 கோடிக்கு தக்க வச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியுங்க, பத்ரானா தான் ஒரு மேட்ச் வின்னரே, ஓகேவா? அவர் இல்லாமல் இருந்ததுனால தான் நம்ம இந்த இயர் வந்துட்டு பிளே ஆஃப் போக முடியல. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி அவரை முதல் பிளேயரா 18 கோடிக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அவருக்கு இதுவரை சம்பளம் எவ்வளோ சேலரினா அதிகபட்சமாகவே என்னங்க சொல்றது ஒரு 30 லட்சத்துக்குள்ள தான். பட் நெக்ஸ்ட் இயர் 25 IPL அவர் பல கோடிக்கு அதிபதி ஆயிருக்காரு. இலங்கையவே வளைச்சு போட்டுடலான்னு வைங்களேன். 18 கோடிக்கு அவரை முதல் பிளேயராக ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு ருத்ராஜுங்க, அவருக்கு வந்துட்டு 14 கோடி. வெளியில இருந்து ஒரு முக்கியமான பிளேயர் வராங்க, நம்ம ரோஹித் சர்மா உள்பட. நான் இது குறித்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அது குறித்து நீங்கள் பார்க்கலனா பாருங்க. பட் CSK வந்துட்டு பத்ரனாவை தான் முதல் பிளேயராக ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க 18 கோடிக்கு. இது ஒவ்வொரு CSK ஃபேன்ஸுக்குமே ஒரு சாக்கான நியூஸ் என்றாலும் என்னை பொறுத்தவரை அது கரெக்டான பிக் என்று தான் சொல்லணும். ஏன்னா பத்ரனா இல்லைன்னா CSK team ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா பிளே ஆஃபை விட்டு அவர் வெளியே போனார், நம்ம பிளே ஆஃப்குள்ளே போல நம்மளை வெளியே அனுப்பிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு ப்ரஸ் தொகைன்னு சொல்லுவாங்க, பர்ஸ் தொகை. அதாவது போன IPLலாம் வந்துட்டு மெகா ஆக்ஷனில் 90 கோடி கொடுத்தாங்க. இந்த வருடம் வந்துட்டு ஒரு 120 கோடி செம்மையா ஜமாயிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏலத்தில் வந்துட்டு கொஞ்சம் அதிக ப்ரைஸ் கொடுத்து கூட நம்ம வாங்கிக்கலாம் பிளேயர்களை, ஓகேவா? அதே மாதிரி ரீட்டைன் பண்ணுற பிளேயர்களுக்கு எக்ஸ்ட்ரா கூட இந்த பர்ஸ் தொகையிலேருந்து கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான விதிமுறையை பிசிசிஐ கொண்டு வந்திருக்காங்க என்றே சொல்லலாம். இனி வரும் காலங்களில் IPL விளையாண்டா போதுங்க. அதாவது IPL கால் எடுத்து வச்சிட்டாலே ஒவ்வொரு பிளேயருமே ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் பத்ரானாவை முதல் பிளேயராக ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இது வந்துட்டு கரெக்டான பிக் தானா? மேலும் வந்துட்டு தமிழில் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா, 5 வெளிநாட்டு வீரர்களை வந்துட்டு தக்க வச்சுக்கலான்னு. ஓவரால் 5 பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாங்க. அதில் வந்துட்டு முதல்ல ரூல்ஸ் எப்படி 3 இந்தியன் பிளேயர் 2 ஃபாரின் பிளேயர் இந்த மாதிரி விதிமுறை இருந்தது இல்லையா? இப்போலாம் அப்படி கிடையாது. 5 வெளிநாட்டு வீரர்களை கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா 5 இந்திய வீரர்கள் கூட ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு புதிய விதிமுறையை வந்துட்டு அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க IPL நிர்வாகம்.